வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ரியல் எஸ்டேட் அதிபர் சேனல்லேருந்து ராஜா பேசுகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய ப்ராப்பர்ட்டிகளை எப்படி விற்கிறதுன்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, எமர்ஜென்சியாக ப்ராப்பர்ட்டி sale பண்ணி நமக்கு வந்து எமர்ஜென்சியாக அதை விற்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலில் ப்ராப்பர்ட்டியை ஸ்டன்னிங்காக வீடியோ எடுத்து அதனுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து சொல்லி, அதனுடைய மார்க்கெட் வேல்யூ, அதனுடைய என்னென்ன அமெனிட்டிஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஸ்டன்னிங்காக ஒரு வீடியோ போட்டுருவோம். ஸோ இதை வந்து லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய வீடியோவை பார்ப்பாங்க. இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சேல்ஸ் ஃபீஸிபிள் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இதில் எந்த விதமான இன்டர்மீடியரிஸினுடைய ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு இருக்காது. இப்போ உங்களுடைய வீடை விற்கணும்னு சொன்னாக்கா நம்மளுடைய வீடியோவில் உங்களுடைய நம்பரே தான் நம்ம போடுவோம். ஸோ பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய மக்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கே வந்து இடையில வந்து எந்த விதமான இன்டர்மீடியரிஸ் ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்களே நேருக்கு நேர் பையர் ப்ளஸ் செல்லர் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த சேலை உறுதிப்படுத்த போகிறீங்க. ஸோ யாருக்காவது தங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அது வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய சைட்டுகளை ப்ரொமோட் பண்ணி பண்ணுறவங்களா இருக்கலாம், அந்த மாதிரி தேவையை நாங்கள் வந்து ஈஸியான முறையில் சுலபமாக நாங்கள் பூர்த்தி செஞ்சு தர்றோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்குங்க. ஸோ நம்ம இந்த சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிகளையும் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நான் போடக்கூடிய வீடியோஸ்கள் உங்களுடைய கவனத்திற்கு உடனுக்குடனே வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.